பகவானை பற்றிய நாமம் குணம் லீலைகள் இதெல்லாம் எப்படிப்பட்டதா ரொம்ப அமிர்தத்தை போன்ற ரொம்ப சுவை மிக்கது அப்படின்னு சொல்லணும் நமக்கு சுவை இருக்கா பகவானுடைய அந்த விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கு நம்மளுக்கு சுவையானது சொல்லி சொல்றோம் நம்மள என்ன பண்றோம் தினசரி பகவானை நாமத்தை சொல்ல முயற்சி பண்றோம் ஹரே கிருஷ்ண ஹரி கிருஷ்ண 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 ஹரி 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 ராம ஹரி ராம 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 ஹரி ஹரி எப்ப முடியும் இந்த பதினாறு மாலை எப்ப முடியும் இந்த பதினாறு ஹரே கிருஷ்ண ஹரி கிருஷ்ண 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 ஹரி ஹரி சீக்கிரம் முடியுங்க சான் ஹரி கிருஷ்ணன் பி ஹாப்பி அப்பா ஹரே கிருஷ்ண மந்திரம் முடிஞ்சது நான் சந்தோஷமா இருக்கேன் ஹரே கிருஷ்ண மந்திரம் பண்றதுனால சந்தோஷம் கிடைக்க மாட்டேங்குது ஹரே கிருஷ்ண மந்திரம் முடிஞ்சா சந்தோஷம் அடையணும் இந்த காலையில் நாங்க வந்து எங்க எம்ப்ளாயிஸோட சேர்ந்து ஒரு மாதம் சேன் பண்ணுவோம் எம்ளாயிஸ் எல்லாம் சேர்ந்து ஹரே கிருஷ்ண மந்திரம் நூத்தி எட்டு முறை சொல்லுவாங்க அந்த நூத்தி எட்டு முறை அந்த பத்து நிமிஷம் அவங்களுக்கு பத்து யுகம் போல இருக்கும் அவங்களுக்கு எப்படா முடியும் டைமை பார்ப்பாங்க வாட்சை பார்ப்பாங்க டைமை பார்ப்பாங்க வாட்சை சுத்தி சுத்தி எல்லாத்தையும் பார்ப்பாங்க எப்படா முடியும் எப்படா ஜபம் பண்றவங்களும் சும்மா இருக்க மாட்டாங்க அவங்களும் எடுத்து எடுத்துப்பா மாலை எடுத்து எடுத்து பார்ப்பாங்க மாலை முதிச்சா இல்லையா நூத்தி எட்டு வந்துச்சா இல்லையா நூத்தி எட்டு இருக்கா ஆயிரத்தி எட்டு இருக்கா என்ன வளர இழுத்துட்டு போயிட்டே இருக்கு குரங்க வால்பாரி அனுமான் மாதிரி பாத்துட்டே இருப்பாங்க என்ன காரணம் டேஸ்ட் இருக்க மாட்டேங்குது சைத்ரி மகாப்பூட சொல்றாரு ஏன் ஒருத்தனுக்கு டேஸ்ட் கிடைக்க மாட்டேங்குன்னு சொல்லி சொல்றாரு என்ன சொல்றாரு அவர் ஸ்லோகத்துல

எல்லாம் இருந்தும் கூட எனக்கு என்ன வர மாட்டேங்குது நான் வரத்தில் முடிச்சி வர மாட்டேங்குது எத்தனாதான் இது எத்தனை ஸ்லோகம் இது சிக்ஷா ஸ்லோகத்தில் சிக்ஷா ஸ்லோகம் எத்தனை ஸ்லோகம் இது எந்த ஸ்லோகம் மூணாவது ஸ்லோகமா மூணாவது தான் ஃபஸ்ட்டு ஸ்லோகம் என்னது சேத்தோ தர்ப்பணம் ஆகும் அடுத்தது என்னது நாம் நாம காரி இல்லையா ஸோ அர்த்தம் நேரத்தை நம்ம தினசரி சிஷாசனம் சொல்லிடுறோம் மந்திரத்தை விட்டு போயிடுறோம் மந்திரத்துடைய அர்த்தத்தை விட்டு போயிடுறோம் மூணாவது ஸ்லோகம் என்ன சொல்கிறாரு திருநாதபி சுனீச்சேன தரோர் அப்படி சகிஷ்ணு இந்த மந்திரத்தில் அதற்கான தீர்வை சொல்கிறார் ஒருவன் எப்பயுமே நாமத்தை சொல்லணும் அப்படின்னா என்ன தெரியுமா வேணும் அதுக்கு ஃபஸ்ட்டு நாமத்தை என்ன வேணும் ருச்சி வேணும் ருச்சி இருந்தா என்ன பண்ணுவோம் நம்ம நாம சொல்லிட்டே இருக்கும் சார் ருச்சி வேணும் என்ன சார் பண்ணும் அப்படின்னா அது சொல்றாரு இதை நீ வளர்த்துக்கோ ருச்சி வரும் சொல்லி சொல்ற என்ன சொல்றாரு முதல்ல திருநாதபி சுனிச்சேனா சொல்ற ரொம்ப எப்படி இருக்கணும் பணிவை விட புள்ளை விட ரொம்ப பணிவா இருக்க கத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்ற தரோடிவ சகிஷ்ணுன ஒரு மரத்தை கூட எப்படி இருக்கணும் முதல்ல பொறுமையா இருக்க கத்துக்கும் சகிப்பு தன்பாடு கத்துக்கும் இது எப்ப தெரியுமா வரும் இது இந்த மாதிரி குணம் எப்ப தெரியுமா வரும் நமக்கு அடுத்த விஷயம் சொல்ற பணிவா இருக்கிறதோ சகிப்பு தன்மோடு இருக்கிறதோ எப்ப வரும் அப்படின்னா எப்ப நம்ம எல்லாருக்கும் மரியாதை கொடுக்கிறோமோ அதே போல யார்கிட்ட இருந்து நம்ம மரியாதை எதிர்பார்க்காம இருக்கமோ அப்பதான் இந்த குணங்கள்லாம் வரும் எந்த குணம் வரும் பணிவும் வரும் சகிப்பு தன்மை வரும் முதல்ல மரியாதை கொடுக்கறது முக்கியம் மரியாதையை எதிர்பார்க்காம இருக்கிறது முக்கியம் இது ரொம்ப முக்கியம் சொல்லி சொல்லிட்டாரு சரி இதுக்கு என்ன சார் வழி இதுக்கு ஒரு வழி வேணும் இல்ல இது தானா வந்துருமா வரா அடுத்த ஸ்லோகத்தை சொல்றாரு அடுத்த ஸ்லோகம் என்னது நதனம் ந சுந்தரீம் கவிதாம்பா ஜெகதீஷ காமையே எப்ப இதெல்லாத்தையும் விளக்கணும் எதை விளக்கணும் செல்வம் வேண்டாம் ந ஜனம் என்னை பின்பற்றக்கூடிய பெரிய பெரிய பதவிகள் வேண்டாம் எனக்கு அனுபவிக்கக்கூடிய பெண்களோ இல்லை ஆண்களோ ஆண்களுக்கு பெண்கள் பெண்களுக்கு ஆண்கள் இல்லை இனி ஆண்களுக்கு ஆண்கள் பெண்களுக்கு பெண்கள் நிறைய ரொம்ப ரொம்ப டிஃபிகல்ட்டாக போயிட்டு இருக்கு சரி அனிவே ஸோ இப்படி அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இப்படி எதுவுமே எனக்கு என்ன சொல்றாங்க வேண்டாம் வேண்டாம் ந தனம் ந ஜனம் ந சுந்தரி கவிதா அம்பா ஜெகதீஷ காமயின் மம ஜென்மணி ஜென்மணேஸ்வரி அப்ப என்னதான் சார் உனக்கு வேணும் பவதா பக்தி அகை துகி துவை எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் செய்யக்கூடிய அந்த பக்தி சேவை மட்டும் போதுமானதுன்னு சொல்லி சொல்றாங்க ஸோ இப்போ நம்மளுக்கு இங்கே என்ன வந்துருச்சு சாரமான விஷயம் கிடைச்சிருச்சு என்ன சாரமான விஷயம் இது ஒன்றே ஒன்று தான் எதையும் எதிர்பார்க்காத பக்தி இந்த ஒரு விஷயம் செய்ய ஆரம்பிச்சா என்ன ஆயிரும் நம்மளுக்கு அடுத்தடுத்த அடுத்த லெவல் வந்துடும் என்ன வரும் பணத்தை எதிர்பார்க்க மாட்டோம் பதவி எதிர்பார்க்க மாட்டோம் சந்தோஷம் எதிர்பார்க்க மாட்டோம் பேர் எதிர்பார்க்க மாட்டோம் மரியாதை எதிர்பார்க்க மாட்டோம் இதனால என்ன ஒரு தானாகவே நமக்கு பணி வர ஆரம்பிச்சிடும் சகிப்புத்தன்மை வர ஆரம்பிச்சிடும் இதனால என்ன வரும் நம்மளுக்கு நாமத்துல ருச்சி வர ஆரம்பிச்சிடும் அப்புறம் என்ன ஆகும் பரம் விஜயதே ஸ்ரீ கிருஷ்ண சங்கீர்த்தனம் இது நாலாவது ஸ்லோகம் அஞ்சாவது ஸ்லோகம் என்னது ஐநந்த தனுஞ்சா கிங்கரம் பதிதம்மா விஷமே பவாம் புதோ கிருபயா தவ பாத பங்கஜ சிதது ஒளி சதுஷம் விசிந்தய இங்க கம்ப்ளீட்டா டிஃப்ரெண்ட் மூடு கொண்டு போயிட்டார் அடுத்தது பகவான் கிட்ட பேச ஆரம்பிச்சிட்டார் கிருஷ்ணா என் பாதத்துல வச்சுக்கோ நான் எப்படியும் அந்த உலகத்தில் கீழே விழுந்துட்டேன் நம்ம ஹரே கிருஷ்ண மந்திரத்தோட அர்த்தமே இதான் ஹரே கிருஷ்ண மந்திரம்னா என்னது கிருஷ்ணா நான் என்ன பண்ணிட்டேன் இந்த உலகத்துல தெரியாம விழுந்துட்டேன் எப்படி விழுந்தேன்னு தெரியல எனக்கு ஆனா எனக்கு ஒரே ஒரு ஆசை இருக்கு என்ன ஆசை இருக்கு உங்ககிட்ட வரும்னு ஆசை அதனால என்ன பண்ணேன் எப்படியும் உங்ககிட்ட கூட்டிட்டு போயிடு கிருஷ்ணா என்ன பண்றோம் கிருஷ்ணா கிட்ட பிரார்த்தனை பண்றோம் அடுத்த ஸ்லோகம் என்னது ரத்னா சொல்லியாச்சு ஐநந்த தனுஜ கிஞ்சரம் பதிதம்மா விஷமே பவாமுதோ கிருபயா தவ பாத பங்கஜ சிததோலி சதுஷம் விசிந்தய நயனம் கலதஸ்ருதாரய வதனம் கத்கதயா ருத்தயாகிர புலக்கை நிசிதம் வபுகதா தவ நாம கிரகணே பவிஷ்யதி அப்பதான் சொல்றாரு இப்படிப்பட்ட நிலைமையில ஒருத்தர் என்ன பண்றாரு இந்த ஹரே கிருஷ்ண மந்திரம் சொன்னா என்ன ஆகுதா கண்கள் தண்ணீர் தாரதாரையா கொட்ட நயனம் கலதஸ்ருதாரயம் வதனம் உதய ஆகிற வாய் பேசும்போது என்ன ஆகுது தொண்டை வபு தழுக்கயில் உடம்பெல்லாம் மெய்ச்கு ஆரம்பிக்குது தவ நாம கிரகணே தவ நாம கிரகணேன்னு சொல்லி சொல்ற நாமத்தை சொன்னா போதுமா பதினாறு மாலை முடிக்கணும் அப்படின்றது கிடையாது ஒரு முறை ஹரே கிருஷ்ணன் சொன்ன என்ன அவனுக்கு உடம்புல இந்த அஷ்ட விகாரங்கள் வர ஆரம்பிக்கிறான் தவ நாம கிரகணே பவிஷ்யதி அப்படிப்பட்ட சூழ்நிலை வரும்போது எப்படி தெரியுமா ஒரு பக்தன் இருப்பார் பிரபு எனக்கும் வரும் பிரபு அந்த மாதிரி செய்யறவங்க இருக்காங்க நீங்க பெங்காலில் போயிட்டீங்க அப்படின்னா இப்படி நிறைய சம்பிரதாயங்கள்லாம் இருக்கு அவங்க என்ன பண்ணுவாங்க ஹரே கிருஷ்ண பயங்கரமா அழுவாங்க ஹரே கிருஷ்ண அப்படின்னு சொல்லிட்டு இழுத்துட்டே போவாங்க ஒரு மந்திரம் பத்து நிமிஷம் பாடுவாங்க அப்படியே கண்ணு இருந்து பயங்கரமா தண்ணி ஒழுவும் கீழே உருண்டு பரலுவாங்க எல்லாம் செய்வாங்க நரசிம்மா சரிக்கல என்ன அவங்க பயங்கரமா அவங்க வந்து அழுவலுன்னு அழுவாங்க மந்திரம் சொல்லிட்டு இனி காலில தான் அந்த வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்றேன் நீங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா இவங்க தூய பக்தோட நினைச்சிருவீங்க அப்படி அழுவலும் அழுவுறாங்க அந்த மாதிரி நிறைய பேர் அழுகலாம் இல்லையா அப்படி சொல்லி கேட்கும்போது அடுத்த சுகத்தை சொல்றான் உண்மையாலே ஒருத்தனுக்கு அழுகுறேன் அப்படின்னா அவன் எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்லி அடுத்த சுகம் சொல்றேன் என்ன அடுத்த ஸ்லோகம் யுகாயுதம் நிமிஷ சக்குதம் சூன்யாயுதம் ஜெகத் சர்வம் கோவிந்த விரகேணமே விட்டு விட்டவளும் என்ன பண்ண முடியாது ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சு இருக்கவே முடியாது ஒருத்தனை மூக்கை ஓடிட்டு உயிரோடுறான்னு சொன்னா எப்படி இருக்க முடியும் அவனால மூச்சு விடாம இருக்க முடியாது வாய் திறந்து இருக்கா அப்படி கிடையாது எல்லாத்தையும் அடைச்சல் இல்லையா நல்லா மூக்கெல்லாம் அடிச்சிட்டு உயிரோடுறான்னா இருக்க முடியாது அது போல ஒருவனுக்கு பக்தி சேவை கிடைக்கல என்ன பண்ண முடியாது பக்தனால இருக்க முடியாது ரொம்ப சஃபகேட்டிங்கா இருக்குமா அவனுக்கு பக்தனுக்கு என்னைக்குமே அவக்து மத்தியில இருந்தா அவனுக்கு எப்படி இருக்கும் சஃகேட்டிங் அங்கே இருக்கவே முடியாது பக்தர்கள் எப்படி போய் அபக்தர்களுக்கு மத்தியில வேலை செய்கிறாங்க அப்படிங்கிற ரொம்ப ஆச்சரியமான விஷயம் தான் ஏன்னா ஒன்ஸ் பக்தியை நம்ம ருசிச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் என்ன பண்ண முடியாது எடுத்துக்கிறது ரொம்ப கஷ்டம் நம்மளுக்கு ஸ்ரீமத் பாகவத சொல்றாங்க இல்லையா ஒரு பெரிய காட்டுத்தீ பச்சி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு அந்த காட்டுத்துல எல்லாம் எரிஞ்சு சாம்பலாகிட்டு இருக்கு நடுல ஒரு குளம் இருக்கு அந்த குளத்துல என்ன பண்ணுறது ஒரு யானை போய் நடுவில் போய் நின்னுக்குச்சு நின்றுட்டா சுத்தி என்ன இருக்கு எல்லாமே தீ எரிஞ்சிட்டு இருக்கு நடுவில் யானை மட்டும் எப்படி இருக்கு நல்லா ஜிரி ஜெல்லி ஜிரிந்து உட்காந்துட்டு இருக்கு இப்ப அந்த யானை என்னைக்காவது நினைக்குமா வெளில போனா நினைக்குமா எரிஞ்சிட்டு இருக்கும் போது நினைக்கிற நினைக்காது ஏன் வெளில போனா சுட்டுடுவேன் தான் இருக்கும் அதே தான் பக்த சங்கத்துக்கு வந்ததுக்கு பக்தி சேவையில் ஈடுபட்டதுக்கு ஒருவன் மறுபடியும் வெளில போனோம் அப்படின்னா அப்படி சுடுமா ரொம்ப கஷ்டம்னு சொல்லி சொல்றாரு அப்படிதான் அந்த சைத்திர மகாபுரம் சொல்றாரு ஒன்ஸ் நம்ம ஆன்மீகத்தை சுகச்சிட்டோம் அப்படின்னு என்ன பண்ண முடியாது நம்மளால பௌதிகத்துக்கு போகவே முடியாதுன்னு சொல்லி சொல்றேன் கடைசி ஸ்லோகம் என்னது

பக்தி சேவையிலே கஷ்டம் வரும் கோவிலுக்கு வந்தாவே பெரிய கஷ்டம் இருக்கும் இல்லையா பிரபு நான் என்னமோ நடிச்சிட்டு வந்தேன் இங்கே வித்தியாசமாக இருக்கா பிரபு இங்கேயே நிறைய பிரச்சனை இருக்கும் போல இருக்க பிரபு எல்லா இடத்துலையும் இருக்கும் நான் முதல் முதல் இஸ்கான் கோவிலுக்கு போகும்போது எனக்கு கிடைச்ச இன்ஸ்ட்ரக்ஷன் இதுதான் எப்படி பிரபு ஃபர்ஸ்ட் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தாங்களோ அது போல் எனக்கு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன் நான் ஃபர்ஸ்ட் ஒரு இஸ்கான் டபுளுக்கு போனேன் சேலத்தில் உங்கள் சொன்னாங்க இஸ்கான்ல நிறைய பிரச்சனைகள் இருக்குங்க ஆனா ஒரு விஷயம் நீங்க என்ன பண்ணக்கூடாது இஸ்கானை விட்டு சொன்னாங்க வரவே எங்க இப்போ வந்து புரியவே ஆரம்பத்தில் அப்ப புரியல இப்ப நல்லாவே புரியுது இல்லையா ஏன்னா எல்லா இடத்துலையும் கண்டிப்பா பிரச்சனை இருக்கும் அதுக்காக என்ன பண்ணக்கூடாது பிரச்சனை இருக்குன்னு சொல்லி விட்டுட்டு போயிடக்கூடாது மெட்டீரியல் லைஃப் இஸ் இம்பாசிபிள் ப்ராபா சொல்வார் ஸ்பிரிச்சுவல் லைஃப் இஸ் டிஃபிகல்ட் தான் கண்டிப்பா பட் மெட்டீரியல் லைஃப் இஸ் இம்பாசிபிள் சொல்லி சொல்லிட்டேன் அதனால நம்ம என்ன பண்ணலாம் டிபிகல்டா இருந்தாலும் லைஃப்ல